Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
சென்னை கடற்கரை-தாம்பரம் வழித்தடத்தில் பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று காலை பதினொன்று மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை நாற்பத்தி நான்கு புறநகர் ரயில்களின் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சுகந்தகுமார். சுகந்தகுமார், வணக்கம். மின்சார ரயில்களானது பராமரிப்பு பணி காரணமாக ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இதனை ஈடு செய்வதற்கு மெட்ரோ ரயில் சேவையானது எந்த அளவிற்கு இருக்கின்றது? பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. சென்னை கடற்கரை-தாம்பரம் வழித்தடத்தில் பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று பதினைந்து மணி வரை நாற்பத்தி நான்கு புறநகர் ரயில்கள் சேவை ரத்து செய்யப்படுவதாக நேற்று அறிவித்திருந்தது. இந்நிலையில் தென்னக ரயில்வேயின் பராமரிப்பு பணிகள் காரணமாக மாநகர போக்குவரத்து கழகம் காலை பத்து மணி முதல் மாலை மூன்று ஐந்து மணி வரை தாம்பரம் முதல் சென்னை கடற்கரை வரை இயங்கும் வழித்தடங்களில் கூடுதலாக இயங்கும் பேருந்துகளுடன், அதாவது நூத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளது. இன்று ரயில்வேயின் பராமரிப்பு பணிகள் கோடம்பாக்கம் ரயில் நிலையத்திற்கும் தாம்பரம் ரயில் நிலையத்திற்கும் இடையே நடைபெற உள்ளது என்றும், இதனால் தென்னக ரயில்வே சென்னை கடற்கரை ரயில் நிலையங்களிலிருந்து தாம்பரம் ரயில் நிலையம் வரை இயக்கப்படும் ரயில்கள் காலை பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று பதினைந்து வரை ரத்து செய்யப்பட உள்ளது என்பதால் மேற்குறிப்பிட்ட நேரத்தில் பயணிகள் ரயில் ரத்து செய்யப்படுவதால் அவ்வழித்தடத்தில் பயணம் செய்யும் பயணிகள் மாநகர போக்குவரத்து கழகம் காலை பத்து மணி முதல் மாலை மூன்று பதினைந்து மணி வரை தாம்பரம், கிண்டி, டி நகர், சென்ட்ரல் மற்றும் சென்னை கடற்கரை வரை உள்ள வழித்தடத்தில் வழக்கமாக இயங்கும் பேருந்துகளுடன் கூடுதலாக நூத்தி ஐம்பது பேருந்துகளை மாநகர போக்குவரத்து கழகம் இன்று இயக்கப்படவும், முக்கிய பேருந்து நிலையங்களில் அதிகாரிகள் நியமித்து பேருந்துகள் இயக்கத்தினை கண்காணிக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தெற்கு ரயில்வேயில் சென்ட்ரல் மற்றும் தாம்பரம் இடையே பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் மெட்ரோ ரயில்களில் அதிக பயணிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றும், இந்நிலையில் சென்னை மெட்ரோ ரயில் வழக்கமாக காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும், வழக்கமாக மதியம் பன்னிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் ஏழு நிமிடங்களுக்கு ஒரு முறை ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் காலை ஐந்து மணி முதல் பத்து மணி வரையிலும், மாலை எட்டு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை வழக்கமாக ஞாயிறு அட்டவணைப்படியே ஒவ்வொரு பத்து நிமிடங்களுக்கும் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்றும் மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதாவது மின்சார ரயிலின் சேவை பாதிப்பு காரணமாக, பராமரிப்பு பணியின் காரணமாக மாநகர போக்குவரத்து இயக்கக்கூடிய நூத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகளும் மெட்ரோ கூடுதலாக இயக்கக்கூடிய அந்த மெட்ரோ ரயில்களிலும் பொதுமக்கள் தங்களின் பயணத்தை மேற்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீதா.
விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.